சாயாவனேஸ்வரர் சுவாமி திருக்கோயில், சாயாவனம், சீர்காழி வட்டம், மயிலாடுதுறை மாவட்டம். இது ஒரு பழமையான கோயில். உள்ளே இருக்கிறது. சுமார் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருவரான கோச்செங் கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக் கோயில். அருள்மிகு சாயாவனநாதர் திருக்கோயில், திருசாய்க்காடு. இது முருகன் கோயில் என்று ஆட்டோவில் வந்தவர் சொன்னார். இது மிக பழமையான கோயில் என்றும் அது அதன் பல கட்டிடங்கள் அழிந்து விட்டதாகவும் இப்பொழுது எச்சமாக இருப்பது இது மட்டும் என்று அந்த ஆட்டோக்காரர் அவர்தான் எனக்கு சொன்னார். இன்று பூம்புகார் வரும்பொழுது ஒருவர் இந்த சாயாவனத்தை பற்றி சொன்னார். அதை கடந்து நான் பூம்புகார் சென்று விட்டேன். இங்கே ஒரு திருக்குளமும் இருக்கிறது. திருக்குளமும் இருக்கிறது. இதுதான் அந்த கோயில். மூன்று நிலைகளை கொண்ட கோயில். ஆனால் இது சிமெண்டினால் கட்டப்பட்டது தான். இங்கே கழட்டி வைத்துவிட்டு செல்லலாம். அருள்மிகு கோஷம்பாள் சமேத ரத்தின சாயவனேஸ்வர சுவாமி திருக்கோயில். இது ஒரு முன் மண்டபம். இங்கே பலிபீடம் இருக்கிறது. இது நந்தி இருக்கிறது. இதெல்லாம் கல்லினால் கட்டப்பட்டதுதான். இதை மட்டுமே சிமெண்டினால் கட்டியிருக்கிறார்கள்.
இதுதான் சாயவனேஸ்வரர். உள்ள லிங்கம் இருக்கிறது. அவர்தான் ஈஸ்வரன். வெளியே சென்று விட்டு வரலாம். இது சிவன் கோயில்தான். முருகன் கோயில் என்று தெரியாமல் சொல்லிவிட்டார்கள். இது சிவன் கோயில்தான், ஈஸ்வரன் தான். இந்த கட்டுமானங்கள் பார்த்தால் நமக்கு தெரிகிறது. இதெல்லாம் பல கோயில்களில் நம்மால் பார்க்கலாம். இதோ பழமை தெரிகிறது. ரதம் போல அவர்கள் செய்துள்ளார்கள். கும்பகோணத்தில் இருப்பது போல இதோ தஞ்சாவூரில் தஞ்சாவூரில் சோழர்கள் கட்டிய கோயில் போல இதை கட்டினார்கள் என்று சொல்கிறார்கள். இதோ தாராசுரத்தில் இருப்பது போல அமைத்துள்ளார்கள். இதோ சக்கரம் இருக்கிறது, ரதம் போல. ஏழு சாயாவனம் இருந்ததாகவும் அதில் ஆறு கடலுக்குள் போய்விட்டது. இப்பொழுது எஞ்சி இருக்கக்கூடிய அந்த ஒன்றாவது சாயவனம்தான் இது என்று ஆட்டோவில் வந்தவர் சொன்னார். இதில் எழுதியிருக்கிறார்கள். இங்கேயும் ஒரு முருகன் சன்னதி இருக்கிறது. இதன் உள்ளே ஒரு முருகன் சன்னதி, முருகன் தெய்வ யானை, வள்ளி முருகன் தெய்வ யானை. இது ஒரு மண்டபம்தான். ஆனால் வந்து சிமெண்டினால் கட்டப்பட்டது, வேலைப்பாடுகள் இல்லை.
இதில் ஒரு சன்னதி இருக்கிறது, சண்டிகேஸ்வரர். உள்ளே சண்டிகேஸ்வரர் இருக்கிறார். தீபம் ஏற்றியுள்ளார்கள். நான் வந்ததற்காக என்னையும் நான் வைத்துக்கொள்கிறேன். இது அபிஷேகம் பண்ணினால் போகக்கூடிய அந்த அறை துவாரம். உள்ளே பைரவர், பைரவர், நவக்கிரகங்கள், நவக்கிரகங்கள். வேலைப்பாடுகள் இல்லை, கல்வெட்டுக்கள் இருக்கிறது. உள்ளே சென்று வரலாம். இங்கே வேலைப்பாடுகள், விநாயகர், இதிலே வேலைப்பாடுகள் இருக்கிறது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது சாயாவனம் ஏழு. லிங்கோத்பர். இதில் இந்த வேலைப்பாடுகள்லாம் இருக்கிறது.
இதில் ஒரு சிலை இருக்கிறது. இது பிரம்மா. இவர்தான் பிரம்மா. எல்லாம் கருங்கல்லினால் கட்டப்பட்டது தான். இது துர்கா. நந்தி பலிபீடம். இது துவாரபாலகர்கள் இரண்டு பேரும் இருக்காங்க. இங்கே நடராஜர். உள்ளே திருப்பரங்குன்றம் முருகன். இங்கே அம்பாள். இதில் அம்பாள் சன்னதி.
வீடியோ ஐயா திட்டுவாங்க.
ஆ
வீடியோ எடுத்தீங்க, சரி ஃபோட்டோலாம் எடுத்தீங்கன்னா ஐயா திட்டுவாங்க.
எடுத்து நிறுத்திடுறேன் நிறுத்திடுறேன். நன்றி நன்றி.